Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியின் பொருளாதார கொள்கையினால் ஏற்பட்டுள்ள சாதக நிலை, அரச ஊழியர்களுக்கு நன்மை. இலங்கையில் தமிழர்கள் உட்பட ஏழு பேரின் உயிரை காவு வாங்கிய விபத்து, வெளியான அதிர்ச்சி தகவல். கடவுச்சீட்டு விநியோகத்தில் இடம்பெறும் பாரிய மோசடி. அடையாள அட்டை இல்லாதவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். வவுனியா வைத்தியசாலையில் பதற வைத்த சம்பவம், வழுக்கி விழுந்து கர்ப்பிணி சிசு மரணம். புதுக்குடியிருப்பில் சடலமாக மீட்கப்பட்ட குடும்பஸ்தர். நெடுந்தீவில் மதுபான விற்பனை அனுமதிக்கு எதிராக கவன ஈர்ப்பு. மஹிந்தவின் ஆஸ்தான ஜோதிடர் மரணம். தொடர்வன விரிவான செய்திகள். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான நிவாரணத் தொகை மற்றும் அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு உள்ளிட்டவை ஜனாதிபதியின் பொருளாதார கொள்கையின் காரணமாகவே நடந்துள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகருமான வடிவேல் சுரேஷ் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் அண்மையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இந்த நாட்டை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்ட ஜனாதிபதியின் பணி பாராட்டத்தக்கது. வரிசை யுகத்தை முடிவுக்கு கொண்டு வந்து மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய நாட்டை உருவாக்க ஜனாதிபதியால் முடிந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தியத்தலாவையில் தமிழர்கள் இருவர் உட்பட ஏழு பேரின் உயிரை காவு வாங்கிய கோர விபத்து தொடர்பான தகவலை நேரில் பார்த்த ஒருவர் சாட்சியம் வழங்கியுள்ளார். தியத்தலாவ ஃபொக்ஸ்ஹில் சூப்பர் கிராஸ் கார் பந்தயத்தின் போது ஏற்பட்ட குழுவினர் மற்றும் பந்தய நடுவர்களின் தவறினால் இந்த விபத்து நேர்ந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முதல் கார் தடத்தில் விபத்துக்குள்ளானதை அடுத்து அப்பகுதியில் அதிக தூசு படிந்திருந்தது. நடுவர்களின் கவனக்குறைவால் இரண்டாவது காரும் தடத்தில் விபத்துக்குள்ளானதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விபத்து இடம்பெற்ற போது கார் சாரதிகளின் உதவியாளர்கள் பந்தயத்தை நிறுத்துமாறு டிராக் மார்ஷல்களிடம் கோரிக்கை விடுத்த போதும் அவர்கள் மறுத்ததாகவும் அந்த நபர் குறிப்பிட்டுள்ளார். வவுனியா கடவுச்சீட்டு அலுவலகத்தில் இலக்கம் பெறுவதிலிருந்து கடவுச்சீட்டு பெறும் வரையில் இலஞ்சம் பெறுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அத்துடன் கடவுச்சீட்டு அலுவலகத்தினுள் அதிகளவான பணத்தினை வழங்கி மிக இலகுவாக கடவுச்சீட்டை பெற முடிவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த மோசடி விவகாரம் தொடர்பில் மக்கள் கருத்து தெரிவிக்கையில், வவுனியா குடியகல்வு குடிவரவு திணைக்களத்தில் கடவுச்சீட்டு பெறுவதற்காக வடமாகாணத்தின் அனைத்து மாவட்டங்கள் மற்றும் மதவாச்சி போன்ற பிரதேசங்களிலிருந்து மக்கள் தினமும் அதிகளவில் வருகை தருகின்றனர். இந்நிலையில் ஒருநாள் கடவு சீட்டு மற்றும் சாதாரண கடவுச்சீட்டை பெறுவதற்காக வரும் மக்கள் அதிகாலையிலேயே இரு வரிசையில் காத்திருக்க வேண்டும். காத்திருப்போருக்கு காலை ஆறு மணியளவில் கடவுச்சீட்டு அலுவலகத்தில் இலக்கம் வழங்கப்பட்டு கடவுச்சீட்டு பெற வருவோர் உள்வாங்கப்படுவது வழக்கமாக உள்ளது. இதன்போது வரிசையில் இரவு பகலாக பலரும் காத்திருக்கும் நிலையில் ஒருவருக்கு தலா ஐயாயிரம் ரூபாவுக்கும் அதிகமான பணத்தினை பெற்று வரிசையில் காத்திருக்காமலேயே இலக்கங்கள் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை தேசிய அடையாள அட்டையை பெற முடியாத நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அதனை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த திட்டமானது பிறப்பு சான்றிதழ் இல்லாத காரணத்தால் இதுவரை தேசிய அடையாள அட்டையை பெற முடியாதவர்களுக்காக முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் தேசிய அடையாள அட்டைக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி திகதி எதிர்வரும் ஜூன் முப்பதாம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. விண்ணப்பிப்பதற்கான இறுதி நாளாக கடந்த முப்பத்தி ஓராம் திகதி என அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் பிரதேச செயலாளர்களின் வேண்டுகோளுக்கிணங்க ஜூன் மாதம் முப்பதாம் திகதி வரை அதனை நீடித்துள்ளதாக ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் ஜி பிரதீப் சபு தந்திரி தெரிவித்துள்ளார். வவுனியா வைத்தியசாலையின் விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்த கர்ப்பிணி தாய் குளியலறையில் தவறி வீழ்ந்து உயிரிழந்த நிலையில் அவரது வயிற்றில் இருந்த சிசுவும் மரணமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த துயர சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில் மதவாச்சி பகுதியைச் சேர்ந்த நிறைமாத கர்ப்பிணி தாய் ஒருவர் வவுனியா வைத்தியசாலையின் விடுதியில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவர் இன்று திங்கட்கிழமை விடுதியிலுள்ள குளியலறைக்கு சென்ற நிலையில் தவறி வீழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவ இடத்தில் கர்ப்பிணி உயிரிழந்த நிலையில் அவர் மீட்கப்பட்டு அவரது வயிற்றில் உள்ள குழந்தையை காப்பாற்றுவதற்கான சத்திர சிகிச்சையினை வைத்தியர்கள் மேற்கொண்டுள்ளனர். எனினும் வயிற்றில் இருந்த சிசுவும் உயிரிழந்துள்ள நிலையில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் உடற்கூற்று பரிசோதனைக்காக வவுனியா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் தாய் மற்றும் சிசு உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்குடியிருப்பு காவல்துறை பிரிவுக்குட்பட்ட விஸ்வமடு பகுதியில் சடலம் ஒன்று இனங்காணப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். விஸ்வமடு பத்தாம் கட்டை பகுதியில் உள்ள வீடொன்றில் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக இனங்காணப்பட்டுள்ளார். அப்பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணன் கிருஷ்ணராசா என்ற ஐம்பத்தி இரண்டு வயதுடைய ஐந்து பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த குடும்பஸ்தர் குடும்பத்தை பிரிந்து தனிமையில் வாழ்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நெடுந்தீவு ஊரும் உறவும் அமைப்பில் ஏற்பாட்டில் அப்பிரதேச மக்களால் சட்டவிரோத மதுபான விற்பனைக்கு எதிராக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று முன்னெடுக்கப்பட்ட அமைதி வழியிலான குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் அப்பிரதேச மாணவர்கள், இளைஞர்கள், முதியோர்கள், மதகுருமார்கள் என பலரும் கலந்து கொண்டனர். பல்வேறு வாசகங்கள் எழுதிய பதாதைகளை தாங்கியவாறு பேரணியில் கலந்து கொண்டனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆஸ்தான பிரபல ஜோதிடர் சந்திரஸ்ரீ பண்டார காலமானார். தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் இன்று காலை காலமானார். ஜோதிடர் சந்திரஸ்ரீ பண்டார இறக்கும்போது வயது அறுபத்தி மூன்று ஆகும். அதேவேளை ஜனாதிபதியாக ராஜபக்ச குடும்பத்திலிருந்து எவரும் தெரிவாக மாட்டார்கள் என ஜோதிடர் சந்திரஸ்ரீ பண்டார கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தெரிவித்திருந்த நிலையில் அப்போது அவரது கணிப்பு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை பதவி தன்னிடம் வழங்கப்பட்டாலும் அதனை பொறுப்பேற்பதற்கு தயாரில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள உள்ளக மோதல் தொடர்பில் கருத்து வெளியிடுகையில் அவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க நீண்டகாலம் அரசியல் செய்தவர். எனவே சுதந்திர கட்சியில் அவர் போசகர் என்ற பதவி நிலையில் இருக்க வேண்டும். அந்த பதவியிலிருந்து தேவையான ஆலோசனைகளையும் வழங்கலாம். ஆனால் மைத்ரிபால சிறிசேன பற்றி என்னிடம் எதுவும் கேட்க வேண்டாம். அவரை பற்றி கருத்து வெளியிட்டு எனது நேரத்தை வீணடிக்க தயாரில்லை. அதேவேளை மே தின கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சி பக்கம் செல்வதற்கு நான் தயாரில்லை. ஐக்கிய மக்கள் சக்தியின் களனி தொகுதிக்கான அமைப்பாளர் என்ற வகையில் அந்த கட்சியின் மே தின கூட்டத்திலேயே பங்கேற்பேன் என குறிப்பிட்டுள்ளார். போலீசாரின் சுற்றி வளைப்பில் பத்தரமுல்ல பிரதேச விடுதியொன்றில் அறுநூற்று ஐம்பது கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் இரண்டு பெண்களும் அடங்குவதாகவும் அவர்கள் நீர்கொழும்பு மற்றும் கட்டான பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரியவந்துள்ளது. ஏனைய மூன்று சந்தேக நபர்களும் கொழும்பு மற்றும் எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என தெரியவந்துள்ளது. இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய பத்தரமுல்லை பகுதியில் உள்ள விடுதியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த போதைப் பொருளுடன் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் மற்றும் போதைப் பொருட்கள் மேலதிக விசாரணைகளுக்காக தலங்கம போலீசாரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.